ராம நாமா கொடுக்குற ஆரோக்கியத்துக்கு இணையாக நீ சிரமப்படுறதுனால கிடைக்கிற ஆரோக்கியம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். உடம்பு நல்லா வேலை செய்ய, நல்லா சுறுசுறுப்பாக அது இது நல்லா எக்ஸசைஸ் பண்ணி எல்லாம் ஜிம்முலாம் போகிறாங்க, உடம்பு நல்லா வச்சுக்கிது. என்ன சொல்கிறேன்னா ஈஸியாக சொல்கிறேன், ராம ராமான்னு சொல்லுங்கள், உங்கள் உடம்பு ஆரோக்கியமாகவே இருக்கும். உனக்கு பபுள்ஸ் மூமெண்ட்லாம் கரெக்டாக மல விசர்ஜனம் ஃப்ரீயாக போகும். அதே சமயத்தில் பசி கரெக்டான டைமில் நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிட்லாம். கண்கள் சில பேர் கண்ணு கோளாறுன்றாங்களா, சரியாக தெரியலன்றாங்களே, கண்ணாடி போடணுன்றாங்களே, அந்த கண்ணுலாம் நல்லா தெரியும். ராமநாமா சொன்னால் நல்லா இந்திரியங்களுக்கு புஷ்டி கிடைக்கும். இருக்கிற ஃபேக்டை சொல்கிறேன். ராமநாமா சொன்னால் 10 வயசு கம்மியாக போயிடுவீங்க நீங்கள். இப்போ 50 வயசுன்னா 10 வயசு கம்மியாக 40 வயசுக்கு வந்துடுவீங்க. இன்னும் நிறைய ராமநாமம் சொன்னால் 30 வயசு ஆகிடுவீங்க. அப்போ சின்ன குழந்தை அந்தளவுக்கு உங்களுக்கு நம்ம இளமை துள்ளும். அந்தளவுக்கு பகவான் நாமாவுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதனால் இந்த ராமான்னு இந்த 2 அக்ஷரம் தான், தொயக்ஷரம் தான். ஆனால் இதை மட்டும் சொல்லி பாருங்கள், எல்லாமே மாறும். மனமாற்றம், உடல் மாற்றம் எல்லாமே, நோய்கள்லாம் ஈஸியாக குணமாகும், மருந்தே தேவையில்லை. அந்தளவுக்கு பகவான் நாமத்துக்கு இதான் சொல்கிறேன். இதுக்கு எல்லையில்லாத மகிமை உண்டு இதுக்கு, பகவான் நாமத்துக்கு. ஆனால் தேவேன்னு இருக்கும். ராம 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 ராமான்னு சொன்னால் மண்ணு மாதிரி இருக்கும். என்னடா வரும் ராம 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 ராமான்னு. அப்படி தான் ஆரம்பத்தில் போர் அடிக்கும் எல்லாருக்கும். ஆஹா ஓஹோன்னு நம்மளுக்கு அடிக்கடி மிராக்கிள்ஸ் பண்ணினே இருக்கும்னு நினைக்காதீங்க. அப்படி கிடையாது. அது நடக்கும், மிராக்கிள்ஸும் நடக்கும், இல்லைன்னு சொல்கிறேன். அது எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம பண்ணுறேன், நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு தேவேன்னு உட்காந்து ராம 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 இதை விடாமல் நாமா சொல்லு. அது பிறகு உங்களுக்கு கிடைக்கிற நிம்மதி சாந்தியை கோடி ரூபாய் கொடுத்தோடு கிடைக்காது. அந்த நிம்மதி, அந்த சாந்தியை, அந்த சந்தோஷத்தை, அந்த குதூகலத்தை, அந்த உற்சாகத்தை, அந்த புத்துணர்ச்சியை, அந்த சுறுசுறுப்பை கோடி ரூபாய் கொடுத்தா கூட கிடைக்காது. ஆமாம், ராமநாமத்தில் கிடைக்கக்கூடிய சௌக்கியத்தை. அதனால் எந்த அலைச்சலும் வேணாம், எந்த அல்லலும் இழுத்து போட்டுக்க வேணாம், உட்காந்து நிம்மதியாக நாமா சொல்லு. இதுதான் மகான்கள் தான் பரிந்துரைச்சது. அவ்வளோதான். எனக்கு தான் உபதேசம் பண்ணாங்க. ஒருவேளை எனக்கு மட்டும் அப்படி செட் ஆச்சா எல்லாருக்கும் அதுதான் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். கட்சியில் பார்த்தா அதனால் எவ்வளோ நன்மை அடைஞ்சேன்னு அப்புறமா தான் நான் அடைஞ்ச பிறகு தான் தெரிஞ்சது மகான்கள் சொன்ன வாக்கு எவ்வளோ சத்தியம்னு. எல்லா மகாத்மாக்களும் கரெக்டாக சொல்லுவாங்க. ஏதோ நம்மளை போகாமல் நம்ம வந்து பாகவத ராமாயணம் பிரச்சாரம் பண்ணி நல்லா பெருசாக நல்லா சன்மானம் வாங்கிடுவோம், அதனால் அவங்க போகிறாம அப்படி போகிறாமையா அவங்களுக்கு கிடையாது. நீ நல்லா இருடா பாய், முதல்ல நீ உருப்படுறா, முதல்ல உனக்கு உருப்படுறதுக்கு ஒரே வழினா நாமா சொல்கிறா, இதுதான் உருப்படுறதுக்கான ஒரே வழி. இதான்.